ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 24/4/1973. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அலௌகிக ஜாதகம். ஞானக்கடல் அனைவரிலும் மகான், சிரேஷ்ட வழியை காட்டும் வள்ளல், கர்ம ரேகையின் ஞானத்தை அறிந்தவர், அனைத்து ஆத்மாக்களின் தந்தை கூறுகின்றார். இந்த நேரம் அனைவரும் மாஸ்டர் சர்வசக்திவான் என்ற ஸ்திதியில் நிலைத்திருக்க முடியுதா? ஒரு வினாடியில் தன்னுடைய இந்த சம்பூர்ண ஸ்திதியில் நிலைத்திருக்க முடியுதா? இந்த ஆன்மீக பயிற்சியில் அபியாசம் உள்ளவராகிட்டீங்களா? ஒரு வினாடியில் எந்த ஸ்திதியில் நிலைக்க வேண்டுமோ அதில் தன்னை நிலைக்க வைக்க முடியுதா? எந்த நேரத்தில் எவ்வளோ நேரம் நிலைச்சிருக்க வேண்டுமோ அந்த அளவு நிலைச்சிருக்க முடியுதா? அதற்கான அபியாசம் இருக்குதா? அல்லது ஏதாவது இயற்கையின் மூலம் வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களை தன் பக்கம் கவர்ந்திழுக்குதா? அனைத்திலும் அதிகமாக தேகத்தின் கணக்கு வழக்குகள் மற்றும் கர்ம சுமை ரூபத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் தன் பக்கம் இழுக்குதா? இந்த ஈர்ப்பு கூட விலகிடணும். சம்பூர்ண நஷ்டமோகா என்று இதனைத்தான் சொல்ல முடியும். எந்த பொருள் மீது மோகம் இருக்குதோ அது தன் பக்கம் அடிக்கடி நம்மை கவர்ந்து இழுக்குது. எந்த ஒரு தேக சம்பந்தமான உலகிய பிரச்சனைகளும் நமது ஸ்திதி அசைக்கக்கூடாது. இந்த ஸ்திதிக்கு தான் புகழ் இருக்குது. கல்பத்துக்கு முன்பிருந்த சம்பூர்ண நிலைக்குத்தான் அங்கதான் என்ற மகிமை பாடப்பட்டிருக்கு. புத்திங்கிற காலை இயற்கையினால் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள் அசைச்சிடக்கூடாது. அப்படி ஆகிட்டீங்களா? லட்சியம் கூட இதுதான் இல்லையா? இதுவரையில லட்சியம் மற்றும் லட்சணத்தில் வித்தியாசம் இருக்குது. கல்பத்துக்கு முன்பு பாடப்பட்ட புகழ் நிலைக்கும் தற்சமயத்து நடைமுறை வாழ்வுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு. இந்த வேறுபாட்டை போக்குவதற்கான தீவிர முயற்சிக்கான வழி என்ன என்பது தெரியுமா? யுக்திகளை தெரிந்து வச்சிருக்கீங்க, பிறகு ஏன் வேறுபாடு ஏற்படுது? என்ன உங்களுக்கு கண் இல்லையா? அல்லது கண்ணை தேவையான நேரத்தில் பயன்படுத்த தகுதியானவராக இன்னும் ஆகலையா? எந்த அளவு தகுதியானவரோ அந்த அளவு மகான் தன்மை தென்படுதா? மகான் தன்மையின் குறைவுக்கான காரணத்தை அறிவீங்களா? சதா மதிப்பான விஷயங்களை பாபா கூறிக்கொண்டே இருக்கிறார். எந்த மதிப்பான விஷயங்களை தினம் கேட்டுக்கொண்டிருக்கீங்களோ அதனை ஆழமாக, அதாவது நுட்பமாக புரிஞ்சிக்கல. ஞானத்தின் ஆழமாக செல்லும் பொழுதுதான் மகாவீர் தன்மை நமக்குள் வருது. மகாவீர் அப்படின்னாலே மகான். அப்படின்னா எதில் குறை இருக்கு? ஆழமாக செல்வதில் தான் குறை இருக்கு. நுட்பமான பொருளை எதில் வேண்டுமானாலும் அடைச்சிட முடியும். நுட்பம் இல்லாத பொருளை எங்கு எப்படி வேண்டுமோ அப்படி நிறைத்து வைக்க முடியாது. எந்த அளவு ஒரு பொருள் நுட்பமாக இருக்குதோ அந்த அளவு அது மதிப்பானதாகவும் சக்தி நிறைந்ததாகவும் இருக்கும். அனைத்து மதிப்பான விஷயங்களிலும் மிக மதிப்பான விஷயம் எது? ஸ்ரீமத்து தான் அதிகம் மதிக்கத்தக்க விஷயம்.
தேக சங்கீதமாக அனைத்தையும் மறப்பது. மறப்பதா விடுவதா? மறப்பதுதான் விடுவது. சேர்ந்து வாழ்ந்து கொண்டே மறந்திருப்பது விடுவதற்கு சமமல்லவா? சன்னியாசிகளுக்கு நீங்கள் சவால் விடுறீங்க இல்லையா? வீடு வாசலை திறந்துடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவருங்க விடவில்லை இல்லையா? ஏன்னா அவங்க மறக்கலை. சூழ்நிலையினுடைய அனுசாரமாக விட்டுடுறீங்க, அதாவது ஒதுக்கிடுறீங்க. ஆனால் மனதால் மறக்கலை அப்படின்னா முழுமையாக விட்டவர்கள் என்று உங்களை கூற முடியுமா? மனதால் மறக்கணும். மனதால் நீங்கள் மறந்துட்டீங்க தானே? விட்டு விட்டீர்களா அல்லது இன்னும் விட வேண்டியது இருக்குதா? இப்பொழுதுதான் விட்டு கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீண்ட காலம் விட்டு விட்டவர்கள் என்ற லிஸ்டிலிருந்து எடுக்கப்பட்டு இப்பொழுதிலிருந்து தான் விடுபட்டவர் என்ற லிஸ்டில் வந்துடுவீங்க. யார் மனதார எப்பொழுதிலிருந்து விடுபட்டவர்களாக இருக்கிறாங்களோ, அதாவது தேக பந்தனம் தேக சம்பந்தங்களை ஒரு வினாடியில் தியாகம் செஞ்சிருக்கிறாங்களோ அவங்களுடைய தேதி, நாள், நேரம் நாடகத்திலும் பாப்தாதாவிடமும் பதிவாகி இருக்குது. ஜோதிடர்கள் தன்னுடைய ஜோதிட ஞானத்தின் அடிப்படையில் பிறவி எடுத்த நேரம், தேதியை வைத்து தன்னிடம் இருக்கும் போதிய ஞானத்தின் அடிப்படையில் எதிர்கால ஜாதகத்தை உருவாக்குறாங்க. இவங்களுக்கு கூட ஆதாரம் தேதி, நேரம்தான். இங்கும் கூட மறுபிறவி ஜென்மத்தில் தேதி, சமயம், ஸ்திதி இருக்குது. அங்கே சூழ்நிலையை பார்க்குறாங்க. எந்த சூழ்நிலையில் ஜென்மம் எடுத்திருக்கிறாங்க என்பதை பார்க்குறாங்க. ஆனால் இங்கே நேரம், தேதி, ஸ்திதியை பார்க்குறாங்க. மறுபிறவி எடுக்கும் பொழுது என்ன ஸ்திதியில் எடுக்கிறாங்களோ அதுதான் அவர்களின் எதிர்கால பிராப்திக்கு ஆதாரமாகுது. நீங்களும் கூட இந்த மூன்று விஷயங்களில் நேரம், தேதி, ஸ்திதியின் அடிப்படையில் தங்களுடைய சங்கமிக பிராப்தி, சங்கமிகத்தின் எதிர்கால ஸ்திதி, எதிர்கால பிறவியின் பலனை தெரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு பிராப்தியும் நிகழ்கால நடைமுறை வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டிருக்கு. இதுதான் தன்னுடைய அதிர்ஷ்டத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய கண். இதன் மூலமாக ஒவ்வொருவரும் தன்னுடைய கடைசி நிலையின் நம்பரை தெரிந்து கொள்ள முடியும். எப்படி ஜோதிடர்கள் கையில் உள்ள ரேகை மூலம் யாருடைய ஜாதகத்தையும் தெரிந்து கொள்ள முடியுதோ அதே மாதிரி மாஸ்டர் திரிகாலதரிசி திரிநேத்ரி, அதாவது ஞான சொரூபமான மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர் என்ற நிலையில் தன்னுடைய மறுபிறவி வாழ்க்கையின் நடைமுறை கர்மத்தின் ரேகையை எண்ணங்களின் சூட்சும ரேகையின் மூலமாக நடைமுறைப்படுத்தினால் எந்த ரூபத்தில் தென்படும்? தன்னுடைய எண்ணங்கள் என்ற ரேகையின் ஆதாரத்தில், கர்மத்தின் ரேகையின் ஆதாரத்தில் எண்ணங்கள் என்ற ரேகை நேராக தெளிவாக இருக்கின்றதா என்று தன்னுடைய ஜாதகத்தின் மூலம் தெரிந்து கொள்ள முடியுதா?
கர்மத்தின் ரேகை உயர்ந்ததாக தெளிவாக உள்ளதா? நீண்ட காலம் என்னுடைய ஸ்திதி மற்றும் சம்பந்தத்தை ஸ்ரீமத் படி கழித்தேனா? இதுதான் காலத்தை பார்ப்பது என்று சொல்லப்படுது. காலத்தின் பிரபாவம் என்பது ஜாதகத்தில் அதிகம் ஏற்படுது. இங்கே கூட சமயம், அதாவது நீண்ட கால கணக்கின் சம்பந்தம் இருக்குது. ஸ்தூல நேரம் என்பது இங்கு கணக்கிடப்படுறதில்லை. நீண்ட காலம் அப்படின்னா எப்பொழுது பிறவி எடுத்தீங்களோ அப்பொழுதிலிருந்து நீண்ட கால ஈடுபாடு இருக்கணும். அனைத்து பாடங்களிலும் நீண்ட காலம் என்றால் நடைமுறை வாழ்வில் எந்தளவு நீண்ட காலம் இருக்கீங்க, அதற்கான கணக்கு கூட சேமிப்பாகும். உதாரணமாக ஒருவருக்கு ஞானத்தில் 35 ஆண்டுகள் ஆகுது, ஆனால் தன்னுடைய முயற்சியில் நீண்டகால வெற்றி அடையலை என்றால் அவருடைய கணக்கு நீண்ட காலம் என்று சொல்ல முடியாது. ஒருவேளை 35 ஆண்டுகளுக்கு பதிலாக 15 ஆண்டுகள் தான் ஆகுது, ஆனால் தனது முயற்சியில் ஆரம்பத்திலிருந்தே வெற்றி அடைந்து வர்றாங்கன்னா அவங்களுடைய கணக்கு சேமிப்பில் அதிகமாக இருக்கும். நீண்ட கால வெற்றியின் ஆதாரத்தில் தான் கணக்கெடுக்கப்படுது. ஆக காலம் ஆதாரமாகிவிட்டதல்லவா? நீண்ட கால ஈடுபாட்டோடு இருக்கக்கூடியவர்களுக்கு பிராப்தியும் நீண்ட காலம் கிடைக்குது. அற்பகால வெற்றி அடையக்கூடியவர்களுக்கு அற்பகால பிராப்தி, அதாவது 21 பிறவிகளில் சிறிது நேரம் மட்டுமே பிராப்தி கிடைக்குது. மற்றபடி சாதாரண பிராப்தி தான். எனவே தான் ஜோதிடர்கள் நேரம் காலத்துக்கு அதிக மகத்துவம் தராங்க. நீண்ட காலம் நிர்விக்ன கர்மத்தின் ரேகை தெளிவாக இருக்குதா? அதனுடைய ஆதாரம் ஜாதகத்தில் இருக்குது. எப்படி கைகளில் ஆயுள் ரேகையினுடைய கோடுகள் இடையிடையே துண்டாகி இருந்தால் அதனை உயர்ந்த பாக்கியம் அல்லது நீண்ட ஆயுள் காலம் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? அதே மாதிரி இங்கும் கூட தடைகளின் காரணத்தால் பாபாவிடம் இணைந்திருக்கும் புத்தியானது துண்டிக்கப்படுதுன்னா, அதாவது தெளிவாக இல்லை அப்படின்னா மிகப்பெரிய பிராப்தி அடைய முடியாது. என்னுடைய ஜாதகம் எப்படி இருக்குது என்பதை நீங்களே உணர முடியுதா? எந்த பதவி நாடகத்தில் பதிவாகி இருக்குது? ஜாதகத்தில் திசைகள், அதாவது கிரகணங்கள் பார்க்கப்படுது. நீண்ட காலம் பிரகஸ்பதி திசை இருக்குதா அல்லது அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்குதா? சில நேரம் பிரகஸ்பதி, சில நேரம் ராகு என்று மாறிக்கொண்டே இருக்குது. அடிக்கடி மாறிக்கொண்டே இருந்தால் தடைகளற்ற நிலை இல்லை என்றால் நீண்ட கால நிர்விக்ன ராஜ்யத்தை அடைய முடியாது. அதாவது நீண்ட கால தடையில்லாத அந்த ராஜ்யத்தை அடைய முடியாது. ஆரம்பத்திலிருந்து இன்று வரை என்ன திசையில் இருக்கிறோம் அப்படின்னு சோதனை செய்யணும். ஜாதகத்தில் ராசியும் பார்க்கப்படுது. இங்கு எந்த ராசி இருக்குது?
அங்கு 3 ராசி இருக்குது. ஒன்று மகாரதி ராசி, இரண்டாவது குதிரைப்படை ராசி, மூன்றாவது காலாட்படை ராசி. இந்த மூன்றின் அடிப்படையில் தன்னுடைய ராசியை பாருங்க. ஜென்மம் எடுத்த நாளிலிருந்து முயற்சியினுடைய ராசி மகாரதியாக இருக்குதா அல்லது குதிரைப்படையாக இருக்குதா, காலாட்படையாக இருக்குதா? இந்த ராசியின் அடிப்படையில் ஜாதகத்தை தெரிந்து கொள்ள முடியுது. மாஸ்டர் திரிகாலதரிசியாகி ஞான சுரூபமாகி தன்னுடைய ஜாதகத்தை தானே பாருங்க, தன்னுடைய எதிர்காலத்தை பாருங்க. ராசியை, திசையை, ரேகையை மாற்றவும் முடியும். கண்டுபிடித்த பிறகு, சோதனை செய்த பிறகு மாற்றியமைக்கும் சாதனத்தை பயன்படுத்தணும். ஸ்தூலமான ஞானத்தில் கூட நிறைய சாதனங்களை சொல்கிறாங்க. இங்கு சாதனம் என்ன என்பது தெரியும் தானே? அந்த சாதனங்கள் மூலம் சம்பூர்ண பிராப்தியை முழுமையாக அடையணும். புரிந்ததா? இப்படிப்பட்ட ஞான சொரூப புத்தியின் மூலம் சித்தி நிலையை அடையக்கூடிய, முழுமை நிலையை தனது வாழ்க்கையின் மூலம் வெளிப்படுத்தக்கூடிய, சதா தனது சுயஸ்திதி மூலம் பரஸ்திதியை கடந்து செல்லக்கூடிய மகா வீரர்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே. நல்லது. ஓம் சாந்தி. இந்த முரளியினுடைய சாரம்: எந்த ஒரு தேகம் மற்றும் தேகத்தின் உலகிய பிரச்சனைகள் சுயஸ்திதியை அசைக்க முடியாதோ அந்த ஸ்திதிக்கு தான் அங்கதனின் நிலை அப்படின்னு பாடப்பட்டிருக்குது. புத்தி என்ற காலை இயற்கையின் பிரச்சனைகள் அசைக்க முடியாது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.